ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
புழுங்கல் அரிசி மூணு
ஃபஸ்ட்டு ஆலாக்கு எடுத்திருக்கேன். அதோட இப்போ வெயிட் பண்ணி பார்த்தீங்க வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒன்றரை கிலோ வரும். நல்லா மூணு மூணு ஆலாக்கு மீடியம் சைஸ் ஆலாக்கு தான். அதில் வந்துட்டு மூணு ஆலாக்கு நான் எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்துட்டு ஒரு ஆலாக்கு எடுக்கிறோம். எப்பயுமே வந்துட்டு மூணு கிளாஸு புழுங்கல் அரிசினா ஒரு கிளாஸ் நம்ம பச்சரிசி எடுக்கணும். அதுதான் அதோட அளவே. அப்போ தான் வந்துட்டு இட்லியாக இருக்கட்டும் தோசையாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து இதோட நான் முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா வா வாஷ் பண்ணி தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த எண்ணெய் பிசு மாதிரி இருக்கும். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு வந்துடும். நல்லா வந்துட்டு ஒரு ஃபைவ் டைம்ஸ் நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்துட்டு நல்லா நம்ம தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா ஊற வச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கழுவ வேண்டாம். அந்த ஊற ஊறின தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் உளுந்து எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஆளாக்கில் பாதி ஆளாக்கு எடுத்திருக்கேன். பாதி ஆளாக்கு எடுத்தாலே நம்மளுக்கு போதுமான அளவு தான். அதில் கொஞ்சமாக வெந்தயம் வெந்தயம் நிறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் இருக்கும் மாவு. அது வந்துட்டு ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் வர மாதிரி இருக்கும் நிறையா போட்டிங்கன்னா வெந்தயம். அதனால தான் கம்மியாக வெந்தயம் எடுத்திருக்கேன். அதையுமே வந்துட்டு ஒரு ரெண்டு டைமு நல்லா கழுவி எடுத்தாலே போதும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி தான் கழுவணும். ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் கழுவாதீங்க. இது நல்லா வந்துட்டு ஒரு மூணு ஹவர் நல்லா ஊறுது. இப்போ ஊறின உளுந்தும் ஊறின அரிசியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அந்த மேலே இருக்க தண்ணியை மட்டும் எடுத்து கீழே ஊற்றிடலாம். உளுந்து தண்ணியை நம்ம வச்சு மாவாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் அரிசி. இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு மேலே எல்லோ கலரில் நம்மளுக்கு ஆடை மாதிரி தேங்காது நம்ம மாவு அரைச்சிருந்த மாவு. இப்போ நம்ம கிரைண்டரில் அரிசியை போடலாம். நம்ம கிரைண்டரில் அரிசியை போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற தண்ணியை வச்சு ஊற்றி ஊற்றி அரைங்க மாவு. அப்போ தான் வந்துட்டு உங்களோட கிரைண்டரும் ஃபால்ட் ஆகாமல் இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் ஈஸியாகவும் நல்லா அரைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் மாவு நல்லா சாஃப்டாக. இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கிரைண்டர் ஆன் பண்ணோடனே அரிசி போடுங்க. ரெண்டாவது தான் உளுந்து போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அரிசியை போட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ நான் உளுந்தும் அந்த வெந்தயமும் ஊற வச்சுருக்கேன்ல, அதை போடுறேன். உளுந்தும் வெந்தயம் ஊற வச்சு போடுறோம்னா தண்ணியை வந்துட்டு கம்மி கம்மியாக தான் ஊற்றி அரைக்கணும். ஒரே தான் நம்ம மொ மொத்த தண்ணியும் ஊற்றி அரைச்சோம்னா அது மாவு வந்துட்டு புசுன்னு பஃபியாக வராது. அது எப்படி இருக்கும்னா அப்படியே தண்ணியாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லி தோசைக்கெலாம் வந்துட்டு மாவு நல்லா இருக்காது. இந்த மாதிரி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்துட்டு உளுந்து வந்து அரைக்கணும். எப்போவுமே வடைக்கு அரைக்கணும்னா கொஞ்சம் கட்டியாக அரைக்கணும். இதுவே வந்துட்டு இட்லி தோசைக்கு நீங்கள் அரைக்கிறீங்கன்னா கொஞ்சம் இதுவாக கொஞ்சம் புசு புசுன்னு வர மாதிரி கொஞ்சம் நீர்த்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப நீர்த்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தண்ணியை தெளித்து தெளித்து அரைங்க. எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியில் அப்படியே போடும்போது அப்படியே பஃபியாக மேலே மிதக்கணும். இந்த மாதிரி மாவு இப்படி இருக்கணும் மாவு. இதுதான் வந்து ஒரு கரெக்டான ஸ்டேஜ். நம்ம இட்லி தோசை சுட்டாலுமே இது சரியாக இருக்கும். இந்த மாதிரி உளுந்து நிறைய பேர் உளுந்து அரைக்கிறதுலாம் மிஸ்டேக் நிறைய பேர் பண்ணுவீங்க. ஃபைனலாக நான் அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆட்டின ஒன் உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இது ஒரு ஆறு மணி நேரம் கழித்து இந்த மாவை பார்க்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள். மாவு எவ்வளோ குவான்டி குவான்டிட்டி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இப்போ நான் உங்களுக்கு தோசை சுட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோசை பார்க்கவே நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் கடையில் தான் இட்லி அரிசி வாங்கி நான் செய்யணும்னு கிடையாது. வீட்லேயே வந்துட்டு இருக்கிற ரேஷன் அரிசிலேயே நீங்கள் செய்யலாம். இந்த இட்லி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது இட்லி. சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.